நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
மாதம்பட்டி ரங்கராஜ் மீது ஜாய் கிரிசில்டா மகளிர் ஆணையத்தில் புகார் அளித்த நிலையில் இருவரிடமும் விசாரணை மேற்கொண்டு மகளிர் ஆணையம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டது. அதில் ஜாய் கிரிசில்டாவை மணந்ததாக மாதம்பட்டி ரங்கராஜ் ஒப்புக்கொண்டதாகவும், DNA சோதனை வேண்டாம், நான் தான் அந்த குழந்தைக்கு தந்தை என மாதம்பட்டி ரங்கராஜ் ஒப்புக்கொண்டதாகவும் குறிப்பிட்டிருந்தது. இதற்கு மாதம்பட்டி ரங்கராஜ் மறுப்பு தெரிவித்து, நான் ஜாய் கிரிசில்டாவை தன்னிச்சையாக திருமணம் செய்து கொண்டதாக ஒருபோதும் ஒப்புக்கொள்ளவில்லை, இந்த திருமணம் மிரட்டலின் பேரில் கட்டாயப்படுத்தப்பட்டு நடந்தது எனவும், நான் ஒருபோதும் DNA பரிசோதனையை மறுத்ததில்லை எனவும் பதிவு ஒன்றை வெளியிட்டு பரபரப்பை கிளப்பினார். இந்நிலையில் ஜாய் கிரிசில்டாவின் குழந்தை ஆயிரம் விளக்கு பகுதியில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதால் குழந்தையை காண மருத்துவமனைக்கு காரில் இருந்து இறங்கி வீல் சேரில் வந்தார். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த ஜாய் கிரிசில்டா, அன்று விசாரணை அறையில் என் குழந்தைதான், DNA test எல்லாம் வேண்டாம் என்று கூறிவிட்டு 4 சுவற்றுக்குள் ஒரு மாதிரியும் வெளியே வந்தால் வேறொரு மாதிரியும் மாதம்பட்டி ரங்கராஜ் பேசுவது ஏன் என குழப்பமாக உள்ளது என தெரிவித்துள்ளார்.
அந்த ரூமில் நானே கேட்டேன், டிஎன்ஏ டெஸ்ட் வந்து எடுக்கலாம் அப்படிங்கிறத வந்து நான் வற்புறுத்தினேன். Because நாளைக்கு அது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கேள்விக்குறியாக வரக்கூடாது அப்படின்னு. ஏன்னா எனக்கு வந்த இன்ஃபர்மேஷன் என்னென்னா, அவரும் அவரோட ஃபேமிலி சைட் மெம்பர்ஸும் வந்து வெளியே வந்து இது அவரோட குழந்தை இல்லைங்கிறத வந்து அவங்களே ஒரு நியூஸ் ஸ்ப்ரெட் பண்ணுறாங்கங்கிறத மாதிரி எனக்கு வந்து நிறைய பேர் சொன்னாங்க. ஈவன் ஸ்க்ரீன்ஷாட்ஸ்லாம் எடுத்து எனக்கு அமிச்சாங்க, இந்த மாதிரி மெசேஜ் பண்ணுறாங்க அப்படின்னு. அதை நான் வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து அதை வந்து நான் ப்ரூஃப் பண்ணணுங்கிறதுனால நானே வந்து அந்த மேடம் கிட்ட வந்து டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு. இன்ஃபேக்ட் 4 வாட்டி நான் வற்புறுத்தினேன் அந்த ரூம்குள்ளே. அவர் வந்து he was not ready. Rangaraj வந்து இல்லை வேண்டாம், அது என் குழந்தை தான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு. எனக்கு ஒன்று மட்டும் புரியல, 4 செவத்துக்குள்ளே ஒரு மாதிரி பேசுகிறாரு, வெளியே வந்து அதை டினே பண்ணுறாரு, அது என்னன்னு எனக்கு தெரியல.
நான் இங்கேயே இருக்கேன், மாதம்பட்டி ரங்கராஜை வரச் சொல்லுங்கள், DNA test எடுத்து அவரது குழந்தை இல்லை என நிரூபிக்க சொல்லுங்கள் என அவர் கூறினார்.
நான் கூட டிஎன்ஏ கூட எடுக்க தயார் தான். என் குழந்தையா இருந்தா நான் வாழ்நாள் முழுதும் பார்த்துப்பேன் அப்படின்றாரு.
இல்லை, நான் அதை தான் சொல்கிறேங்க. அந்த ரூம்குள்ளே அவர் தான் டினை பண்ணார், டிஎன்ஏ டெஸ்ட் வேண்டாங்கிறத டினை பண்ணார். இன்ஃபேக்ட் நான் சொல்கிறேன்ல, நான் வற்புறுத்தினேன், பண்ணலாம், டெஸ்ட் எடுத்து ஒரு கிளாரிட்டி எடுத்துக்கலாம்னு சொன்னது நான் தான். பட் அதை வந்து ரிஜெக்ட் பண்ணது எல்லாமே ரங்கராஜ் தான். எனக்கு வேண்டாம், அது என்னோட குழந்தைன்னு எனக்கு தெரியுங்கிறத அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு. இன்னைக்கு வெளியே வந்து நான் அப்படி சொல்லவே இல்லை, டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கணும்னு சொல்ல. சரி ஓகே, நான் இங்கே தான் இருக்க போகிறேன், ஓகேவா, அவரை வர சொல்லுங்க.
நம்பர் வச்சுருக்கீங்கல்ல, கால் பண்ணுங்க. ஜாய் இங்கேயே வெயிட் பண்ணுறாங்கன்னு சொல்லுங்கள். நான் ரெடியாக இருக்கேன். டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கிறதுக்கு எனக்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. தப்பு பண்ணது அவர், வந்து இங்கே வந்து எடுக்க சொல்லுங்க.
ரங்கராஜ் மற்றும் அவரது குடும்பம் கொடுத்த மன உளைச்சலில்தான் எனக்கு பிரசவ தேதிக்கு முன்னதாக சிசேரியன் முறையில் குழந்தை பிறந்துவிட்டதாகவும், குழந்தை பிறந்ததில் இருந்து NICUவில் இருப்பதற்கும் மாதம்பட்டி ரங்கராஜ் தான் காரணம் என ஆக்ரோஷமாக தெரிவித்தார்.
இங்கே அவரோட குழந்தை NICUல இருக்குது. ஒரு அப்பா வெளியே இந்த மாதிரி ஒரு நியூஸை ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காரு. மனசாட்சின்னு ஒன்று இல்லையா அவருக்கு? நைட் எப்படி தூக்கம் வருது அவருக்கு? இங்கே ஒரு குழந்தை துடிச்சிட்டு இருக்குங்க NICUல. என்னால் வந்து நான் இன்னும் ரெக்கவரே ஆகலை. எனக்கு ஆக்சுவலி இது டியூ டேட்டே கிடையாது. என்னோட ப்ரெக்னென்சி டெலிவரி டேட் வந்து December 1 இல்லைன்னா நவம்பர் எண்ட்லேருந்து ரெடியாக சொன்னாங்க. அதுதான் என்னோட டேட்டு. அவ்வளோ ஸ்ட்ரெஸ் எனக்கு ரங்கராஜ் கொடுத்து, அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் என்னை போட்டு டார்ச்சர் பண்ணுறாங்க. அங்கே இங்கே நலைய விடுறாங்க, அந்த ஸ்டேஷன் இந்த ஸ்டேஷன். எத்தனை கேஸ் போடுவீங்க என் மேலே? தப்பு பண்ண அக்யூஸ்ட் அவர், என் மேலே கேஸை போட்டுட்டு இருக்கீங்க. கேஸ் மேலே கேஸ் போடுறீங்க, நானும் அலையிறேன். பிரச்சனை இல்லை, நான் தப்பு பண்ணல.
என்ன கேஸ் மேடம் உங்க மேல போடுறாங்க?
அதான் டிஃபமேஷன் கேஸ் போட்டாங்க, பர்சனாலிட்டி சூட் கேஸ் போட்டாங்க. நானும் எல்லா ஹியரிங்க்கும் போக தான் செய்கிறேன்.
தன்னை மிரட்டி தான் திருமணம் செய்து கொண்டதாக மாதம்பட்டி ரங்கராஜ் சொன்னாரே, ஆனால் இதை பாருங்க என மொபைலில் அவரோடு Chat செய்ததை காண்பித்து தங்கம் பொண்டாட்டி என்றுதான் பேசியிருக்கிறார். மன்னிப்பு கூட கேட்டுள்ளார். மிரட்டினால் இப்படிதான் பேசுவார்களா என கேள்வி எழுப்பியுள்ளார்.
ஓகே.
அவர் வந்து ஒன்னே ஒன்றுங்க, மீடியாவுக்கு ஒன்னே ஒன்று சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். ஹோல்டான். அவர் பிளாக்மெயில் பிளாக்மெயில் சொல்கிறார்ல, இதில் என்ன போட்டிருக்கு? இந்த மெசேஜ் படிங்க. ரங்கராஜ் ஹப்பி, ரங்கராஜோட ஃபோட்டோ, லவ் you my பொண்டாட்டி. ஸோ இதெல்லாம் பிளாக்மெயில் பண்ணி தான் வருமா? இவரே ஸ்டேட்மெண்ட்ல பிளாக்மெயில்ன்றாரு. அதே ரங்கராஜ் தானே லவ் you my பொண்டாட்டின்னு போடுறாரு. இதுல என்ன போட்டிருக்காரு? After 12 years I got one soulmate. I don't want to lose you. Sorry for what I did. அப்ப இதெல்லாம் என்னது? இதெல்லாம் நான் பிளாக்மெயில் பண்ணி மெசேஜ் பண்ணாரா அவரு?
அடுத்த கட்டமாக மாதம்பட்டி ரங்கராஜ் மீது 4 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து 10 வருடங்களுக்கு ஜாமீன் கிடைக்காதவாறு தண்டனை வழங்குவார்கள் எனவும் ஜாய் கிரிசில்டா தெரிவித்துள்ளார்.
உங்களோட இப்ப அடுத்த கட்ட மூவ்மெண்ட் என்னமா மேடம்?
அடுத்த கட்டம் மூலமா நான் லீகலாக தான் போயிட்டுருக்கு, எல்லாமே லீகலாக போயிட்டுருக்கு. அவர் மேலே எஃப்ஐஆர் போடுறதுக்கு உமன்ஸ் கமிஷன்லேருந்து டைரக்ஷன் கொடுத்துட்டாங்க. 4 செக்ஷனில் அவர் எஃப்ஐஆர் போட்டு 10 இயர்ஸ் நான் பெயிலபிளாக வந்து இது பண்ணுறதுக்கு பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு அடுத்து வந்து அவர் அதை தான் பண்ணுவாங்க.
பாலிமர் செய்திகளுக்காக செய்தியாளர் கதிரவன்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.